என் பேர் ஆனந்த். ஆனந்த்னா கர்லாகட்டை ஆனந்த்னா எல்லாருக்கும் தெரியும். இங்கே பாண்டிச்சேரி நம்ம கோட்டக்குப்பம்னுவாங்க, பாண்டிச்சேரி நியர்பை இது. சென்னையிலேருந்து வந்தால் ஈசிஆர் ரோடு வந்து இங்கேருந்து கனெக்ட் ஆனால் தான் நம்ம சிட்டிக்குள்ளே போக முடியும். நம்ம ஷாப்பை தாண்டி தான் வந்து பாண்டிச்சேரி என்ட்ரன்ஸே வந்து பார்த்தோன்னா உள்ளே போக முடியும். நான் ஒரு 8 வருஷமாக அந்த கரலை பண்ணிகிட்ருக்கேன். நான் பண்ணுற கான்செப்ட் என்னென்னா, பழைய வுட்டு எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். அதாவது 150-200 வருஷம் மரத்தை எடுத்து நான் அந்த கரலை பண்ணுறேன். நான் பண்ணுற இந்த கரலை வந்து எல்லா வகையான கரலையும் பண்ணுறேன். கரலைனா ஒருத்தவங்க ஆர்டர் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம பண்ணலை, நம்மக்கிட்ட எப்பயுமே ஸ்டாக் இருக்கும். மேபி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரலையில் இருக்க வெரைட்டிஸ் வந்து கை கரலை, புஜ கரலை, குஸ்தி கரலை, தொப்பை கரலை, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடாயுதம், சந்தோலா, அந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸுமே வந்து என்கிட்ட எப்பயுமே அவைலபிள் இருக்கும். இது நாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் பண்ணுற இந்த பழைய வுட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா புது வுட்டும் நாங்கள் பண்ணுறோம். புது வுட்டு வந்து நாங்கள் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்ட்ரெஸ்ட் நாங்கள் காட்டுறதில்லை. அதிகபட்சமாக கேட்கறதுனால நான் கொடுக்குறேன். அதாவது கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேணும் அப்படின்றதுனால, இல்லை கற்றுக் கொடுக்குறவங்களுக்கு இப்போ கம்மியான வெயிட் இருக்கலாம் அப்படின்னு. இது வந்து எந்த ஒரு மரமும் என்கிட்ட ஒரு 20லேருந்து 25 வெரைட்டிஸ் மரம் வச்சுருக்கேன். அப்போ வந்து இதில் இருக்க எல்லா மரமும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ஒன்று ஒரு ஒரு வெரைட்டிஸு ஒரு ஒரு மாடலுக்கு ஏற்ற மாதிரி தான் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வரும். இங்கே என்கிட்ட வந்து எல்லா வகையான மரமும் நான் வச்சுருக்கேன். அதாவது ஓல்டு வுட்டில் குவாலிட்டியான வுட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட இல்லாத வுட்டே இல்லை. அந்த மாதிரி எல்லா வுட்டும் நான் கலெக்ஷன் பண்ணி இதில் தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்டு இருக்கேன். எப்பயுமே என்கிட்ட எல்லா வெயிட்லையுமே வந்து ஸ்டாக் இருக்கும், எல்லா வகையிலையும் ஸ்டாக். ஒரு கஸ்டமர் வந்து எங்களுக்கு கால் பண்ணி எங்களுக்கு 2 கிலோ வேணும், 3 கிலோ வேணும்னாக்கா அவங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் மூலியமாக வந்து ஃபோட்டோஸ் வந்து வெயிட் வச்சு அனுப்பிச்சிடுவோம். எங்கள் விருப்பத்துக்கு அவங்க கேட்கறதுனால அவங்களுக்கு ஒன்று கொடுத்து அனுப்ப மாட்டேன். அவங்க எதை செலக்ட் பண்ணுறாங்க நம்ம கிட்ட இருந்து அப்படின்றது அந்த பீஸை மட்டும்தான் நம்ம அவங்களுக்கு அனுப்பி விடுறோம். அது ஒரு விஷயம். தமிழ்நாடு ஃபுல்லாக இல்லை, உலகம் முழுக்க நான் கொடுக்குறேன். இந்தியா முழுக்கன்னு தெரியல, உலகம் முழுக்க கொடுக்குறேன். எல்லா கண்ட்ரியுமே அனுப்பிச்சிட்டு இருக்கேன். நம்ம வேணும்னு நம்மளை கான்டாக்ட் பண்ணுறவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக நான் பண்ணிட்டு இருக்கேன். இது வரைக்கும் யாருக்கும் எந்த குறையும் இல்லை. எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வெளிநாடுன்னு பார்த்தா வெளிநாட்டுல நாங்கள் வந்து அனுப்புறது கரலை வந்து ஒரு பிரான்ஸுக்கு அனுப்பணும் அப்படின்னாக்கா அப்போ அவங்களோட இமிக்ரேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் எல்லாத்தையும் நாங்கள் பார்த்து தான் வந்து அவங்களுக்கு ஒரு வாரம் 10 நாள் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகும். ஸோ அதுக்கான ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்றது அதுக்குன்னு ஆள் இருக்காங்க, அவங்க பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா அதை அனுப்பிவிட்ருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு வெளிநாட்டுக்கு அனுப்புறது மட்டும் ஒரு வாரம் இல்லை 10 டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆகுது தவிர மற்றபடி தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாளில் போயிடும். அதர் ஸ்டேட்டுன்னும் போது பெங்களூரு, ஹைதராபாத், கர்நாடகா இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2 டேஸ் வந்து கம்பல்சரி ஆகும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏன்னா இங்கே நான் அனுப்புறது எனக்கு சண்டே கூட லீவ் கிடையாது. சண்டே வந்து மோஸ்ட்லி வந்து சண்டே நம்மளை தேடி நிறைய பேர் அதர் ஸ்டேட்லேருந்து வராங்க. அதனாலே நாங்கள் சண்டே இது வரைக்கும் நாங்கள் கடை லீவ் விட்டது கிடையாது. எப்பயுமே நம்ம கடை இருக்கும். எப்போ வந்தாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டாக்கும் இருக்கும். அதே மாதிரி எதுவும் இல்லைன்ட்டு யாரும் திரும்பக்கூடாதுன்றதுனாலே எல்லா வகையான வெரைட்டிஸும் நான் வச்சுருக்கேன். ரெட்டை புடிக்கரலை, சம்தோலா, அந்த மாதிரி வந்து இந்த கடாயுதம் வெரைட்டிஸு, கைக்கரலை, படிக்கரலை, புடிக்கரலை, அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நம்மக்கிட்ட எப்பயுமே இருக்கும். எப்போ நீங்கள் யாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் கொடுத்து தான் இந்த வெயிட் வாங்கணும் கிடைக்குமா அப்படின்றதெல்லாம் இல்லை. என்கிட்ட எப்பயுமே ஒரு 300 இல்லை ஒரு 350 பீஸ் வரைக்கும் என்கிட்ட எப்பயுமே ஸ்டாக் அவைலபிள் இருந்துகிட்டே இருந்திருக்கும். ஸோ எதுவுமே நான் யார்கிட்டையும் கஸ்டமர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா இல்லைன்றது எதுவுமே நாங்கள் சொல்ல மாட்டோம். ஒரு குஸ்தி கரலையில வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 20 வெரைட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற வரைக்கான வெரைட்டிஸ் வந்து எப்பவுமே ரெடியாக இருக்கும். அதாவது அதுக்கான வெயிட் இப்போ இதெல்லாம் வந்து பாலை மரம் 15 கிலோ குஸ்தி கரலை. இப்போ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ 5 கிலோலேருந்து 4 கிலோ வந்து கூட குஸ்தி கரலை இருக்குது. இது 15 கிலோ உள்ள ஒரு பாலை மரம், அறுக்கவே முடியாத ஒரு பாலை. ஸோ அந்த மாதிரி வந்து யார் எந்த வெயிட்டு கேட்டாலும் அந்த வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி கரலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிடைக்கும். ஒரு கை கரலை அப்படின்னாக்கா கை கரலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் மரத்துக்கு தகுந்த மாதிரி மாடல் எடுத்துப்போம். இப்படிதான் கிடையாது. கரலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மரம் வந்து எந்த வடிவத்தில் வருதோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கரலையை வந்து பார்த்தீங்கன்னா வடிவம் அமைச்சிருவேன். ஓகேங்களா? இது ஒரு பக்கா கை கரலை. இது இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தொப்பக்கரலை அப்படின்னு பார்க்க பார்த்து இது தொப்பக்கரலையா வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பாலை மரத்தில் பண்ணியிருக்கேன். இதனுடைய வெயிட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சது வந்து ஒரு 10 கிலோ வரைக்கும் வரும். இது பாலை மரம். இது ஒரு தொப்பக்கரலை வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சிருக்கேன். பாலை மரம் தொப்பக்கரலைக்கான மெஷர்மெண்ட் இதில் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி வந்து இந்த வெயிட்டை ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கிற அந்த புடியை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஹேண்டில் வச்சிருக்கோம். இது வைமரம், சுத்தமான ஒரு வைமரம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வைமரம் அப்படின்னாக்கா பார்த்துருக்காங்களா என்னன்னு தெரியாது. ஆனால் வைமரம்னு கேட்பாங்க. ஆனால் அது வந்து நம்ம ஏதாச்சும் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் வைமரமா அப்படின்றதெல்லாம் கிடையாது. மலை வேம்பும் இதுவும் ஒரே மாதிரி தான் ஈக்குவலாக இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா வைமரம்னாக்கா வந்து இதில் ஒரு எல்லோ ஷேடு இருக்கும், கோல்டு கலர் இருக்கும். அதே மாதிரி இந்த மரத்துக்கு ஒரு ஸ்மெல் இருக்கும். இந்த மரத்தோட ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த மரத்தோட ஸ்மெல் மாறாது. வைமரத்துக்கான ஸ்பெஷாலிட்டி அதுதான். வைமரம்ன்றது வந்து இதுக்கு ஒரு ஸ்மெல் இருக்கு. இது சுத்தமான வைமரம். இப்போ இதுல எந்த வித மேக்கப்பும் கிடையாது. இது 150-200 வருஷம் மரம். இதுல இருக்கிறது ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளம் கூட இதுல நம்மள வந்து டிஸ்டர்ப் ஆகாது. ஸோ அதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிமூவ் பண்ணி தான் இந்த ஒர்க் பண்ணியிருக்கோம். இதுல நாங்கள் எதுவும் பாலிஷ் அப்ளை பண்ண மாட்டோம். பாலிஷ் எதுவுமே வந்து ஒர்க் அவுட் பண்றதுல நாங்கள் அப்ளை பண்ணலை. ஸோ இதை நம்ம பாலிஷ் பண்ணாக்க இதை வந்து மறைச்சிடுற மாதிரிலாம் இருக்கலாம். ஸோ அது நம்ம கான்செப்ட் கிடையாது. இது மரம் என்ன மரம்ன்றது மற்றவங்களுக்கு தெரியணும். அந்த ஒரு விஷயத்துல இது நாங்கள் எதையுமே வந்து நாங்கள் மறைக்கல. நேச்சுரலா இருக்கும். ஒரு மரம் எந்த மரமா இருந்தாலும் இது வேற யாருக்கிட்டே காமிச்சாலும் இது வைமரம்ன்றது அவங்களுக்கு தெரியும். அதுவே இது வந்து களிமருது. களிமருது அதுக்கான கிரைன்ஸ் அதுல தெரியும். இது எதுவுமே பாலிஷாலே எதுவுமே நாங்கள் வந்து மேக்கப் பண்ணல. இது களிமருதுன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மரத்துல இருக்க வடிவம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தெரியும். பக்கா களிமருது இது. இது ஒரு கை கரலை. இது அதுலேயே இது சுத்தமான ரோஸ் வுட்டு. இப்போ களிமரத்துக்கும் ரோஸ் வுட்டுக்கும் வித்தியாசம் பெருசாக தெரியாது. ஆனால் கலர்லேயும் அந்த கிரைன்ஸு பார்த்தா தெரியும். ரோஸ் வுட்டுன்றது அதனுடைய வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கிரைன்ஸ் வந்து தனியாக தெரியும். இது சுத்தமான ரோஸ் வுட்டு. ஸோ அந்த மாதிரி என்கிட்ட எல்லா வகையான வெரைட்டிஸுமே வந்து இப்போ இங்கே சொல்லணும்னு நினச்சினாக்கா வெரைட்டிஸ் வந்து வுட்டில் வந்து என்கிட்ட நிறையவே இருக்குது. அதாவது 25லேருந்து ஒரு 30 வெரைட்டிஸ் வரைக்கும் நம்ம வந்து கரலை வச்சுருக்கோம். இங்கே இருக்கிறது மட்டும் இல்லை, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா குடோனில் நிறைய ஸ்டாக் இருக்குது. எப்போ கரலை யாருக்கு வேணும்னாலும் எந்த நம்ம கால் பண்ணுறவங்களுக்கு ஒரு நாளில் நம்ம ப்ராசஸ் பண்ணி நம்ம அனுப்பிச்சி விட்ருவோம். நம்ம கடையோட அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாண்டிச்சேரி நியர்பை கோட்டக்குப்பம். கோட்டக்குப்பம் இந்த சர்க்கிளில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பக்கத்தில் ரெயின்போ ஸ்கூல் இருக்குது. ஓகேங்களா? ஏதாவது லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுளில் போட்டால் கூட ஒரு ரெயின்போ ஸ்கூல் போட்டால் கூட நியர்பை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஷாப் வந்து பக்கத்துலேயே இருக்குது. ஸோ அது இல்லாமல் என்னோட கான்டாக்ட் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். எப்போ கரலை கட்டை வேணும்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள்.